Hello friends, welcome to newstamilonline. இந்த உலகத்துல நிறைய பிரபலங்களோட கொலைகள் நமக்கு ஆச்சரியத்தை தரக்கூடிய விதத்துல தான் இருக்கு. அதுல இளவரசி டயானாவோட கொலையும் ஒண்ணு. அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இவங்க இங்கிலாந்து மக்களோட அன்புக்குரிய இளவரசியா இருந்தாங்க. இவங்களோட டெத்து உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிடுச்சு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உலகம் முழுவதுமே பிரபலமான இங்கிலாந்து மக்களோட அன்புக்குரிய இளவரசியோட டெத்து உலகம் முழுக்கவே அதிர்ச்சி வலையை ஏற்படுத்துச்சு. அரச குடும்பத்தை சேர்ந்த இளவரசிக்கே பாதுகாப்பு இல்லாதது பொதுமக்களிடையே அச்சத்தையும் ஏற்படுத்துச்சு. இளவரசி மரணம் அடைஞ்சு கால் நூற்றாண்டுக்கு மேலாகியும் இன்னும் அவரோட மரணத்தை பற்றி பல கேள்விகளும் கட்டுக்கதைகளும் பரவிட்டு தான் இருக்கு. இளவரசி டயானா எப்படி இறந்தாங்க, அவரது மரணத்தை சுற்றி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்னென்ன அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இளவரசி டயானா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அன்னைக்கு நள்ளிரவுல ஒரு கார் விபத்துல உயிரிழந்தாங்க. அவர் ரொம்பவே காயமடைஞ்சு உயிரிழந்தாங்க. டயானா அவரோட காதலனான டோடி ஃபைத் மற்றும் பாடிகார்டான டிரெவர் ரீஸ் ஜோன்ஸும் மற்றும் டிரைவரான ஹென்ரி பால் மூணு பேரும் கார்ல போயிட்டு இருக்கும் போது போட்டோகிராஃபர்ஸ் கிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி செஞ்சு பாரிஸ்ல இருக்கக்கூடிய ஃபாண்டி எல் அல்மாவோட சுரங்க பாதையில ரெண்டு மடங்கு வேகமா சென்றிருக்காங்க. அதனால கார் சுரங்க பாதையோட சுவர்ல மோதி அதுக்கப்புறமா தூண்லையும் மோதி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அந்த ஆக்சிடென்ட்ல இளவரசி டயானாவோட காதலனான ஃபைத் மற்றும் டிரைவரான பால் உடனடியா உயிரிழந்திருக்காங்க. டயானா உயிரோட தான் இருந்திருக்காங்க. ஆனா அஞ்சு நிமிஷங்களுக்கு அப்புறமா அவசர சிகிச்சைகள் கொடுத்தும் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. ஆனா அவர் உயிர் பிழைக்க முடியவில்லை. இறுதியா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அன்னைக்கு அதிகாலையில நாலு ஐம்பத்தி மூணு மணிக்கு அவங்க உயிரிழந்தாங்க. இந்த விபத்துல டயானாவுக்கு மூளை அதிர்ச்சி, கைகள் உடைஞ்சு மற்றும் தொடையில வெட்டு ஆகியவற்றால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல அவரோட உயிர் பிரிஞ்சதுக்கு காரணம் அவர்களோட மார்பு பகுதியில ஏற்பட்ட காயங்கள் தான் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அவங்களோட இதயம் மற்றும் மார்போட இடத்துல அடைக்கப்பட்டிருந்துச்சு. நுரையீரல் நரம்புல கீறல் ஏற்பட்டிருந்து அது ரொம்பவே ஆபத்தானது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு உட்புற இரத்த போக்குமே உருவாகி இருந்துச்சு. அறுவை சிகிச்சை அறையில ரொம்ப பல மணி நேரங்கள் போராடியும் மருத்துவர்களால அவரால் காப்பாற்ற முடியல. விபத்தின் போது டயானா ஒருவேளை சீட் பெல்ட் அணிஞ்சிருந்தா அவங்களுக்கு இவ்வளவு காயங்கள் ஏற்பட்டிருக்காது அப்படின்னு, ஒருவேளை அவங்க உயிர் பிழைச்சிருக்க வாய்ப்பு இருந்ததாகவும் டாக்டர்கள் கூறினாங்க. இளவரசி டயானா சென்ற காரை ஓட்டிட்டு இருந்தது டிரைவர் பால் தான். அவரோட ரத்தத்துல ஆல்கஹாலோட அளவு விபத்தின் போது பிரெஞ்சு சட்ட வரம்பை விட மூன்று மடங்கு அதிகமா இருந்ததா கூறப்படுது. அது மட்டும் இல்லாம இளவரசி டயானா இறக்கும் போது அவங்களுக்கு வயது முப்பத்தாறு மட்டும்தான். விபத்து நடந்த இடத்திற்கு சென்ற தீயணைப்பு வீரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, டயானாவோட கடைசி வார்த்தைகள் my God what has happened அப்படின்னு அவங்க கூர்னதா தெரிவிச்சாங்க. இளவரசி டயானா இறந்தப்போ ராணி எலிசபெத் டயானாவோட இறுதி சடங்குல தலை குனிஞ்சதாக தான் கூறப்படுது. ஆனா பகிரங்கமா அவங்க கண்ணீர் சிந்தவில்லை அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இளவரசி டயானாவை அல்தோட் பூங்கால உள்ள ஸ்பென்சர் தோட்ட மைதானத்துல தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இளவரசி டயானாவோட மரணம் ஒரு கொலையாக மாறியது எப்படின்னா, அதை கொலை பண்ணவரே ஒத்துக்கிட்டாரு. இளவரசி டயானா உட்பட இருபத்தி மூணு பேரை கொலை செஞ்சதா பிரிட்டிஷ் உளவுத்துறையில பணியாற்றிய முன்னாள் மைஃபை ஏஜென்டான ஜான் ஹோபின்ஸ் கூறியிருக்காரு. நாட்டிற்காகவும் அரச குடும்பத்திற்காகவும் நான் தான் டயானாவை கொன்றேன் அப்படின்னு ஏஜென்டான ஜான் ஹோப்கின்ஸ் அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாரு. என்னுடைய பணிக்காலத்துல பத்திரிகையாளர்கள், அரசியல்வாதிகள், சமூக செயல்பாட்டாளர்கள் அப்படின்னு பலரை அவர் கொன்றிருக்கதாகவும் தெரிவிச்சிருக்காரு. மரண படுக்கையில இருக்கும் போதுதான் இதை இதெல்லாம் அவர் தெரிவிச்சிருக்காரு. மரண படுக்கையில இருக்கக்கூடிய தான் இந்த உண்மைகளை சொல்லாத வரைக்கும் தன்னுடைய உயிர் பிரியாது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. உலகையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு விஷயம்னா, சாதாரண குடும்பத்துல பிறந்த டயானா பிரிட்டிஷ் இளவரசரான சார்லஸ காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. டயானா அந்த அளவுக்கு அழகானவங்களா இருந்தாங்க. இவங்களுக்கு வில்லியம், ஹாரி அப்படின்னு ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க. சார்லஸ் உடன் அவங்க வாழும் போதே தான் வேறொருவரை காதலிப்பதாகவும் டயானா அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம விவாகரத்து செய்யவும் முடிவு செய்திருக்கிறதா ராஜ குடும்பத்துக்கு ஆதாரத்தோட தகவல் கிடைச்சிருந்துச்சு. இந்த நிலையில தான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பாரிஸ்ல நடந்த கார் விபத்துல இங்கிலாந்து இளவரசர் சார்லஸோட மனைவி டயானா உயிரிழந்தாங்க. ஆனா இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட படுகொலை அப்படிங்கறதான சர்ச்சையும் அந்த நேரத்துல எழுந்துட்டு தான் இருந்துச்சு. இந்த நேரத்துல தான் பிரிட்டிஷ் புலனாய்வு அமைப்புல பணியாற்றிய ஏஜென்ட் டான் ஹோப்கின்ஸ் மனம் திறஞ்சிருக்காரு. இருபது ஆண்டுகளுக்கு மேல மர்மமாகவே இருக்கக்கூடிய இந்த மரணத்தை பத்தி அவர் பேசியிருக்காரு. மரண படுக்கையில உள்ள அவரு டயானா மரணம் உட்பட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் இங்கிலாந்துல நடத்தப்பட்ட இருபத்தி மூணு கொலைகள் குறித்து அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டயானா ரொம்பவே அழகான பெண், அதோட ரொம்பவே இளகிய மனம் கொண்டவங்க. ஆனா இளவரசர் சார்லஸ் விவாகரத்து செய்யணும் அப்படின்னு அப்படின்னு அவங்க எடுத்த முடிவு அரச குடும்பத்துக்கு ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு அப்படின்னும், மேலும் டயானா அரச குடும்ப ரகசியங்கள் நிறையவற்றை தெரிந்து வைத்திருந்தாங்க அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இதனால அவரை கொலை செய்யணும் அப்படின்னு பிரிட்டிஷ் அரச குடும்பத்துல இருந்தே நேரடி உத்தரவு வந்ததாகவும், அதுலயும் குறிப்பா இளவரசர் பிலிப்பே இந்த உத்தரவு பிறப்பித்ததாகவும் அவர் கூறியிருந்தாரு. இதனால என்னோட பிரிவோட தலைவர் வந்து என்னிடம் என்ன சொன்னார் அப்படின்னா, டயானாவை கொல்லணும் அப்படின்னும் அது விபத்து போல இருக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு கொடுத்திருந்தாரு. அரசோட உத்தரவை ஏற்றுதான் நாட்டுக்காகவும் அரச குடும்பத்துக்காகவும் நான் தான் டயானாவை கொன்றேன் அப்படின்னு ஜான் சொல்லியிருக்காரு. என்னுடைய பணிக்காலத்துல பத்திரிகையாளர்கள், அரசியல்வாதிகள், சமூக செயல்பாட்டாளர்கள் அப்படின்னு பலரையும் கொன்றுள்ளதாகவும் தான் கொன்ற ஒரே பெண், அதுவும் அரச குடும்பத்தை சேர்ந்த பெண் டயானா தான் அப்படின்னு அவர் ஒப்புக்கொண்டிருக்காரு. டயானாவை கொன்னு கொன்றதை கண்டுபிடிப்பது முடியாத காரணம் காரியமா இருந்தாலும் ஒரு சில ஆதாரங்கள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னும், மேலும் இந்த விவகாரம் தெரிஞ்சவங்க ஏஜென்ட்டுகள் பலர் உயிரிழந்து விட்ட நிலையில தான் மட்டும்தான் தற்போது உயிரோடு இருப்பதாகவும் அவர் கூறியிருக்காரு. மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ள ஜான் மரணப்படுக்கையில இருந்தாரு. கடைசி நேரத்திலாவது உண்மையை சொன்னால்தான் என்னுடைய உயிர் போகும் என்பதாலே டயானா கொலை மர்மங்களை உடைப்பதாகவும் ஜான் ஹோப்கின்ஸ் தெரிவிச்சிருந்தாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.